Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பாரம்பரிய முறைப்படி செய்கிற நண்டு கெட்டி குழம்பு எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு கறிக்கு தேவையான நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். என்னோட மாமா தான் நண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணினவர். இந்த கருப்பு குளத்து நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு இதில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக கறிக்கு தேவையான மசாலாவை வறுத்தெடுத்து கொள்ளுவோம். கால் பாதி துருவின தேங்காய் பூவோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளையை சேர்த்து குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு தேங்காய் பூ கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் வறுத்து கொள்ள வேணும். தேங்காய் பூ ஓரளவுக்கு வறுபட்டு வரும்போது 1 டீஸ்பூன் மிளகையும் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து வறுத்து கொள்ள வேணும். கருவேப்பிள்ளை நல்லா வறுபட்டு தேங்காய்ப்பூ கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு இடித்து எடுத்துக்கொள்ளலாம். உரல்ல இடிச்செடுக்கும் போது தான் இதோட ரியல் டேஸ்ட் கிடைக்கும். மிக்சியில் அரைக்கிறண்டா நொறுவல் நொறுவலாக அரைச்செடுக்க வேணும். இல்லாட்டிக்கு ஆயிலும் பட்டா அரைச்சா எண்ணெய் கசிஞ்சு இதோட கன்சிஸ்டன்சியே மாறி போயிடும். நல்லா இடிபட்டு மசாலா ரெடி ஆயிட்டுது. இனி பாத்திரம் ஒன்றை குக்கரில் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்த 1 கிலோ நண்டை சேர்த்து கொள்கிறேன். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த 2 பெரிய வெங்காயத்தையும் 7 பல்லு பூடையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயையும் அரை டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டு கொள்ளுவோம். 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடரை சேர்த்து பச்சை வாசனை போகிறதுக்காக ஸ்லைட்டாக வதக்கி விட்டு கொள்ள வேணும்.
இதில் 5 பழப்புளிக்கொட்டைகளை 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இதையும் கரைச்செடுத்து சேர்த்து கொள்ளுவோம். இதோட 2 கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் ஏற்கனவே இடிச்செடுத்த மசாலா தூளையும் சேர்த்து நண்டோட சேர்ந்து மசாலா ஊறி நண்டு வேகும் வரைக்கும் விட வேணும். மசாலா எல்லாம் நண்டோட சேர்ந்து கறி வத்தி அரைவாசிக்கு வந்திருக்குது. இனி இதோட 3/4 கப் அளவுக்கு திக்கான முதலாம் தேங்காய் பால் சேர்த்து கொள்ள வேணும். தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. 1 மினிட் மட்டும் கொதிக்க விட்டு கொண்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பாரம்பரிய முறைப்படி செய்கிற என்னோட அம்மம்மா எனக்கு சொல்லித்தந்த நண்டு கட்டி குழம்பு ரெடி ஆயிட்டுது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.